அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான சனிக்கிழமை அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அருமையான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் நாள், உலக ஆசிரியர் தினம் சனிக்கிழமை நவராத்திரியில் வந்திருக்கிறது. அதனால் தயவு செய்து ஆசிரியர் பொற்பாதம் பணிந்து வணங்குங்க. இப்போ கூட ரீசெண்டாக இந்த ஆசிரியர்களுக்கு பாத பூஜை பண்ணதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்லாம் கேள்விப்பட்டோம். ஒரு மாணவன் ஆசிரியருக்கு பாத பூஜை செய்கிறதுல என்ன பிரச்சனை, என்ன ஆயிரப்போகுது? மாதா பிதா குரு தெய்வம் எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணி பழகாதீங்க. இந்த பிரச்சனை பண்ணுறதுக்கு முதல்ல சப்போர்ட் பண்ணாதீங்க. உடனே அதுக்கு ரெண்டு பேரும் வந்து நல்லா தாங்கி பிடிச்சிட்டு கருத்து சொல்ல வந்துடாதீங்க. ஒருவன் ஆசிரியர் காலில் விழாத ஒருவன் பிற்காலத்தில் பல பேர் காலில் விழுவாயா. ஆசிரியர் பொற்பாதம் தொடாத ஒருவன், தாய் தந்தை பொற்பாதம் தொடாத ஒருவன் இந்த சமுதாயத்தில் வாழ்க்கையில் வளர்ந்ததாக வரலாறே இல்லை. யார் வரலாறு வேணால் எடுத்து பாருங்க. ஆசிரியர் காலில் விழுந்தால் என்ன ஆயிரும்? ஆசிரியருக்கு பாத பூஜை பண்ணால் என்ன ஆயிரும்? ஆசிரியர் படிப்பு எல்லாராலையும் படிச்சிட முடியுமா? காசு இருந்தால் எல்லாரும் சொல்லி கொடுத்துட முடியுமா? எத்தனை கோடி வேணால் பணம் வச்சுங்க, எங்கே வாத்தியார் ஆயிடுங்க பார்ப்போம். முடியாது. தகுதி இறைவன் கொடுப்பான் தகுதி. இறைவனே சொல்லணும் நீ ஆசிரியராக இருன்னு. ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார் ஒன்றாம் கிளாஸ் வாத்தியாராக தான் இருப்பார். அவர்கிட்ட படித்தவங்க கலெக்டர் ஆயிடுறாங்க. ஆசிரியர் அங்கே தான் இருப்பார். ஆசிரியர் காட்டும் வழியில் தான் அனைவருமே பயணிக்கிறோம். சிறந்த ஆசிரியர் கிடைத்து விட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், கஷ்டப்படவே மாட்டான். நல்ல வாத்தியார் கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சந்தோஷமாக போகும் வாழ்க்கை. ஏன்னா இந்த உலகத்தை ஆசிரியரின் பார்வையில் தான் நாம் பார்க்கிறோம். சாமி, நம்ம இளமை காலம் குழந்தை பருவத்தை வீட்டில் செலவழிக்கிறோமா, ஆசிரியர்களோடு செலவழிக்கிறோமா? ஆசிரியர்களோடு தான் அதிகமாக செலவழிக்கிறோம். இன்று என் ஆசிரியர் என் முன்னால் நின்றால் நான் வந்து பாத பூஜை செய்வேன். அதான் விஷயமே. உங்கள் குழந்தைங்களை போய் உங்கள் ஆசிரியர் காலில் விழுந்து வண வணங்க சொல்லுங்கள். நீங்களே அதை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. எதிர்வரக்கூடிய சந்ததி மகிழ்ச்சியாக இருக்கட்டும். சரிங்களா? ஆசிரியர் தினம் மிக மகிழ்ச்சியான நாள். சனிக்கிழமை நல்லா அறுபடியாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நல்லபடியாக போயிட்டு பெருமாளை நல்லபடியாக வணங்கிட்டு வாங்க. கிடைக்கவே கிடைக்காத நாள். ரொம்ப தள்ளு முள்ளு போய் பெருமாளை டென்ஷன் பண்ணாமல், பெருமாளை ஏண்டா என்னை பெஜார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்காத அளவுக்கு நல்லபடியாக போய் பெருமாளை டென்ஷன் பண்ணாமல் பெருமாளை கும்பிட்டுவாங்க. அதான் அவர் டென்ஷனே ஆகக்கூடாது. டென்ஷன் ஆனார்னா அப்புறமேல் வேறு மாதிரி ஆகிடுவார். அதனால் அவர் பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ரொம்ப தள்ளு முள்ளு இடித்து பெருமாளை போய் நம்ம ஒன்றும் தூக்கிட்டுலாம் வரப்போகிறது இல்லை. அவர் நம்மளை பார்த்தா சரி, நாம் பெருமாளை பார்த்து ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நான் போய் பெருமாளை பார்த்து ஒன்றும் ஆக போவது இல்லை. நான் போய் நிற்கும் போது பெருமாள் என்ன பார்த்துட்டா அதுக்கப்புறம் வேற. அதனால் அந்த பச்சைமால் மலைபோல் மேனி, பவளவாய் செங்கனை, புண்டரீகாட்சனை, செந்தாமரை கண்ணனை, வெண்தாமரை மன்னனை போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. வாழ்க்கை வளமாக இருக்கும். வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நம்ம வந்து தஞ்சாவூரில் கோபுரம் அறக்கட்டளையும் Thamburan Rishabananthar குடில் அறக்கட்டளையும் இணைந்து ஆயிரம் துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவு தர இருக்கிறோம். அதனால் தாங்களால் இயன்றதை செய்யுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கிறேன். உங்களுடைய குழந்தைகளின் பிறந்தநாள் அல்லது உங்களுடைய பிறந்தநாள் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் இயன்றதை நீங்கள் பண்ணுங்கள். எதுவும் கட்டாயம் இல்லை. உங்களால் என்ன முடியுமோ செய்யுங்க. கண்டிப்பாக தஞ்சாவூர் வந்துருங்க. நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவோம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் தோதியை திதி, அதன் பின்பு திருதியை திதி. இரவு ஒன்பது ஆறு வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், அதன் பின்பு விசாகம் நட்சத்திரம். அதிகாலை ரெண்டு ஐந்து இருபத்தி மூணு வரைக்கும் வைதிருதி naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam. விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் கௌளவ karanam சனி பகவான். அதன் பின்பு மாலை ஐந்து பதினெட்டு வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். வள்ளலாருடைய பிறந்த நாள். அவர்தான் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லி சொன்னார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னார். நல்ல மனம் படைத்தவர் வள்ளலார். வள்ளலாரை வணங்குங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வள்ளலாரை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அன்பு அமைதி எப்படி வாழ்கிறது ஒரு மனுஷன், அன்பும் அமைதியும் இல்லைன்னா அவனால் வாழவே முடியாது. அதை முதல்ல சொல்லிக் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்கள், அதான் விஷயம். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர். வள்ளூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களையும் நவராத்திரி சனிக்கிழமையும் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.